இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி பதினேழு மார்ச் திங்கட்கிழமை. இன்று துவிதிகை, பசுபதி நட்சத்திரம். இன்று ரம்ஜான் பண்டிகை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் கவலை, மிதுனம் பயம், கடகம் நட்பு, சிம்மம் தடங்கல், கன்னி புளிப்பு, துலாம் பரிசு, விருச்சிகம் சுபம், தனுசு வரவு, மகரம் சிக்கல், கும்பம் எதிர்ப்பு, மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.